இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினாலு மே திங்கட்கிழமை, சதுர்த்தி, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் பரிசு, மிதுனம் நன்மை, கடகம் யோகம், சிம்மம் வரவு, கன்னி நலம், துலாம் மேன்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுஷு கவலை, மகரம் பெருமை, கும்பம் திறமை, மீனம் பகை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.